சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஹா ஹா ஹா, இது அதிசயம்தானே, ஓஹோஹோ இது உண்மைதானே. ஆஹாஹா, இது அதிசயம்தானே, ஓஹோஹோ இது உண்மைதானே. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் சர்வ வல்லவர், சர்வ அதிகாரம் படைத்த ஆண்டவர் என்னை சொந்தமாக்கி இருக்கிறார். சொந்தமாக்கப்பட்ட நான் அவருக்கே என்னுடைய அனைத்து உடைமைகளையும் தாலந்துகளையும் சமர்ப்பித்து அவருடைய ராஜ்யம் கட்டுவதற்கு பயன்படுவதற்கு என்னை நான் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி அர்ப்பணிக்கும் பொழுது அவராலே தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படும் பொழுது எனக்கும் அதிலே பங்குண்டு என்கின்ற உயர்ந்த சிந்தையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்படி கட்டப்பட்ட தேவனுடைய ராஜ்யமானது வருகை வரை நிலைத்திருக்க வேண்டும். அப்படி என்றால் சர்வ வல்லவர் மட்டுமே ஆளுகை செய்வதற்கு அந்த ராஜ்யத்திற்குள்ளே இடம் கொடுக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ளே கட்டப்படுகிறது. அங்கு வந்து ஆண்டவர் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் வாசம் பண்ணுகிறவர் சர்வ வல்லவர். அவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுது அந்த ராஜ்யம் வளர்ந்து பெருகும். அவருக்கு முதலிடம் கொடுக்க தவறும் பொழுது அந்த ராஜ்யத்திலே விரிசல் ஏற்படும். அதைத்தான் லூக்கா 11ஆம் அதிகாரம் 21 வாசிக்கிறோம். ஆயுதம் தரித்த பலவான் தன் அரமனையை காக்கிற போது அவனுடைய பொருள் பத்திரப்பட்டிருக்கும். இப்போ அரண்மனை காக்கப்படுவதற்கு ஆயுதம் தரித்த பலமுள்ள வீரர்கள் தேவை. ஏனென்றால் இரண்டு ராஜ்யங்கள் கட்டப்படுகிறது என்று சொல்லுகிறார். அந்த அதிகாரம் 18வது வசனத்தில் சொல்றாரு, சாத்தானுடைய ராஜ்யம் இருக்கிறது, அது நிலை நிற்கக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ ரெண்டு ராஜ்யம் கட்டப்படுகிறது. எந்த ராஜ்யத்தை கட்டுவதற்கு நான் பயன்பட போகிறேன், அதை உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த சாத்தானுடைய ராஜ்யம் நிலை நிற்கக்கூடாது என்றால் தேவராஜ்யத்தின் தலைவராகிய ஆண்டவர் சர்வ வல்லவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அப்படி முதலிடம் கொடுக்கும் பொழுது சர்வ வல்லவர் என்னை என்ன பண்ணுவார்னா பாதுகாக்கிறார், அந்த ராஜ்யத்தை பாதுகாக்கிறார். அதற்கு அவசியமானதை குறித்து தான் முதலாவது தியானித்தோம், ஜபம். ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவு ஜபத்தின் மூலமாகவும் அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதன் மூலமாகவுமே புது பலனை ஆண்டவர் தருகிறார். பலனுள்ள ஒரு ராஜ்யமாக அது கட்டப்படும். அப்படி ரெண்டும் இல்லைன்னா அது பலவீனமான ஒரு மணல் மேல் கட்டப்பட்ட ஒரு அரண்மனையை போல இருக்கும். எளிதிலே யார் வந்தாலும் ஈஸியாக தட்டி விடலாம். ஆனால் சர்வ வல்லவர் எனக்கு சொந்தமாகி அவர் அந்த ராஜ்யத்துக்கு ஆளுகை செய்ய அனுமதிக்கும் பொழுது அந்த ராஜ்யம் ஸ்திரப்பட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா அவனிலும் அதிக பலவான் வந்து அவனை மேற்கொள்வானாகில் அவன் நம்பியிருந்த சகல ஆயுத வர்க்கத்தையும் பறித்து கொண்டு அவனுடைய கொள்ளை பொருளை பங்கிடுவான். இப்போ எனக்கு பலன் யார்கிட்ட கிடைக்கிறதுனா சர்வ வல்லவர்கிட்ட கிடைக்குது. சர்வ வல்லவரை நான் ஒதுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், முதன்மைப்படுத்த தவறிட்டேன்னா நான் பலவீனனாக மாறிட்டேன். அப்போ என்னை காட்டிலும் சத்துரு பலவானவன். ஆண்டவர் இல்லாமல் நான் நிற்பேன்னு வச்சுங்களேன், நான் பலவீனன். என்னை காட்டிலும் சத்துரு வல்லமை உள்ளவன். அவன் வந்து என்ன பண்ணிடுவான், நான் பலவீனப்பட்டிருக்கிற நேரத்தில் உள்ளே வந்து எல்லாவற்றையும் கொள்ளையாடி தரைமட்டமாக்கி போயிடுவான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய திருச்சபைகளிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. நான் பலவானை முந்தி கட்டி அவனை என்ன பண்ணணும்னா கட்டி போட்டுட்டு தான் உள்ளே போகணும். அப்படி ராஜ்யத்தை நடத்த முடியும். ஏன்னா சர்வ வல்லவருக்கு முதலிடம் கொடுக்கணும். அதன் மூலமாக பலவானாகிய சத்துருவை உள்ளே விடாமல் கட்டி போட வேண்டும். அப்பொழுது தேவராஜ்யம் பாதுகாக்கப்படும், தேவராஜ்யம் வளர்ந்து பெருகும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையை அடைவதற்கு சர்வ வல்லவருக்கு முதலிடம் கொடுப்போம். உலக பிரகாரமான மனிதர்களையோ சத்துருவானவனுடைய ஆலோசனைகளுக்கோ முக்கியத்துவம் கொடுக்காதபடி நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தேவராஜ்யத்தை சர்வ வல்லவருக்கு முதலிடம் கொடுத்து பாதுகாப்போம். வருகை வரை அந்த ராஜ்யம் நிலைத்திருக்கட்டும். ஆமேன்.